கர்த்தர் அதை நீதியாக எண்ணினார் அவ்வளோதான் அவர் எதிர்பார்த்தது என்ன என்னை நம்பிடுங்கப்பா நான் சொல்கிறத நம்புங்க நான் உங்கள் வாழ்க்கையில் சொல்கிறத நம்புங்க என்னை விட்டு தூரம் போகாதீங்க அவசுவாசப்படாதீங்க இது வரைக்கும் செஞ்சேன்னா இனிமேலும் செய்வேன் இதுதான் நீதி இது வரைக்கும் நடத்தி கொண்டு வந்த நான் இனிமேலும் உங்களை என்ன செய்ய போகிறேன் நடத்தி கொண்டு வருவேன் காணான் வரைக்கும் கொண்டு வந்த நான் ஒரு பிள்ளையும் தருவேன் வசனம் அவசரம் சொல்லுது அதை அவன் விசுவாசித்தான் இப்போ ஆபரகாமுடைய விஷயங்கள்ல நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம் அவர் வெளியே அழைத்து அண்ணாந்துப்பார் உன் சந்ததிய வானத்து நட்சத்திர போல பெருக பண்ணுவேன் அவன் அதை விசுவாசித்தான் ரோமர் சொல்லுது ரோமர் எழுதும்போது அவன் சரீரம் செத்ததையும் சாராளுடைய சரீரம் செத்ததையும் அவன் என்னாது இருந்தான் சொன்னது கர்த்தர் இங்க எங்கிட்ட எந்த விதமான காரியமும் கிடையாது ஆனா சொன்னது கர்த்தர் அவர் சொன்னது சொன்னபடி நடக்கும் அவ்வளவுதான் இந்த விசுவாசத்தை கர்த்தர் எதிர்பார்த்தார் இந்த நீதியை கத்த இடத்துல எதிர்பார்த்தார் நடந்தது என்ன அவங்ககிட்ட என்ன இல்ல நீதி இல்ல விசுவாசம் முறைப்பாடு எவ்வளவு தூரம் நடத்திட்டு வரட்டும் உடனே தண்ணி இல்லை நடத்திட்டு வரட்டும் உடனே இறைச்சி இல்லை நடத்திட்டு வரட்டும் இதே மண்ணா தானா எப்ப பார்த்தாலும் நடத்திட்டு வரட்டும் மனாந்திரத்தில் கொன்று போடவா எங்களை அழைத்து கொண்டு வந்தீர் எவ்வளோ அற்புதங்கள் செய்யட்டும் உடனே கர்த்தரை விட்டு போகிறது அதை ஆண்டவர் சொல்றாரு இது வணங்கா கழுத்துல ஜனம் இன்னைக்கு அதே சுபாவம் தான் இன்னைக்கு யாருக்கிட்ட இருக்கு திருச்சபை கிட்ட இருக்கு இந்த கொரோனா வந்தபோது ஒரு வகையான கூட்டம் கர்த்தடத்துல நீதியாய் இருந்தது கர்த்தர்ட்ட எப்படி இருந்தாங்க உண்மையா இருந்தாங்க இவைகளுக்கு மத்தியில் கர்த்தர் நிச்சயம் எங்களை காப்பாற்றுவார் என்று விசுவாசத்தோடு காத்திருந்தார் வேலை போச்சு அடைக்கப்பட்டுச்சு சூழல என்னாகுமோன்னு யோசிச்சாங்க அவைகளுக்கு மத்தியிலேயும் கத்தறவர்களை பத்திரமாய் நடத்தி கொண்டு வந்தார் காரணம் அவர்கள் விசுவாசத்தை கத்த நீதியாக எண்ணினார் ஆனால் எத்தனை பேர் முறைப்பாடு என்ன ஆகப்போகுது எது நடக்கப்போகுது ஒவ்வொரு நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு ஸ்டேஜ்ஜிலேயும் உங்களுக்கு செய்ய வேண்டிய ஆசீர்வாதங்களை பரலோகம் பத்திரமாக எடுத்து வச்சிருக்கு நான் சொல்கிறது புரியுதுங்களா ஒரு உலகப்பிரகாரமான தகப்பன் அதாவது கர்த்தரை அறியாத மனுஷன் என்ன செய்வார்னு கேட்டிங்கன்னா நான் ஒருத்தரை பார்த்தேன் அவர் என்ன செய்வார் நாலு பிள்ளை அவருக்கு நாலு பிள்ளைக்கு தேவையானதை என்ன பண்ணுறாரு தனித்தனியாக எடுத்து வச்சிருக்கிறார் அந்தந்த நேரம் வரும்போது ஒவ்வொரு பிள்ளைகிட்ட எடுத்து அதை என்ன செய்கிறாரு கொடுக்குறாரு பொல்லாதராகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நன்மையான ஈவுகளை செய்யும் போது பர்லோகத்தில் இருக்கிற பிதா செய்வது அதிக நிச்சயம் அல்லவா அந்தந்த காலத்தில் அது கிடைக்கும் பத்து வயசில் உன்னை நடத்தின ஆண்டவர் இருபது வயசுலையும் நடத்துவார் இருபது வயசில் நடத்தின ஆண்டவர் ஐம்பது வயசுலையும் நடத்துவார் ஐம்பது வயசில் நடத்தின ஆண்டவர் எழுபது வயசிலும் நடத்துவார் இந்த விசுவாசம் உனக்கு இருந்தால் தான் நீதி நமக்கு என்ன தோணும் ஐம்பது வயசு வரைக்கும் கத்தர் தான் நடத்தினார் எந்த மாற்று கருத்தும் இல்லை நம்மளே தான் சொல்லுவோம் கத்தருக்கு சோத்திரம் கர்த்தருந்து வேலையை கொடுத்தாரு கத்தர் இருந்து உயர்வை கொடுத்தாரு கர்த்தருக்கு செஞ்சார் இதே கர்த்தர் எழுபதில் நடத்துவாருங்கிற விசுவாசம் வராது ஏன் வராது எனக்கு எழுபது வயசாயிருச்சு இப்போ எனக்கு உழைக்கிறதுக்கு பலனே இல்லை வேலைக்கு போக முடியாது சுகரு மாத்திரை வாங்கணும் இப்போ யார் நடத்துவா அப்போ நீங்கள் என்னன்னு சொல்கிறீங்கன்னா அந்த ஐம்பது வயசு வரைக்கும் என் பெலன்னு நான் வாழ்ந்தேன் கர்த்தர் கிருப இப்போது எனக்கு பலன் இல்லை இப்போ யார் நடத்துவானா அப்போ என்ன அர்த்தம் நீங்கள் என்னமோ ஐம்பது வயது வரைக்கும் உங்கள் பலனில் வாழ்ந்து நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்த மாதிரியும் எழுபதுல காப்பாத்துறதுக்கு ஆள் இல்லைன்ற மாதிரியும் சொல்றீங்க நான் சொல்றேன் ஐம்பதிலும் உங்களை பலத்தோட நடத்தினது கர்த்தர் மட்டுமே முப்பதிலும் பலத்தோட நடத்தினது கர்த்தர் மட்டுமே இன்னைக்கு முப்பதுல பெட்லயே கிடக்கிற எத்தனையோ பேர் இருக்கிறாங்க பிறந்ததுல இருந்து பெட்லயே இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க அவங்களுக்கு மத்தியில் கத்தனுடைய நடமாட வச்சிருக்கிறாரு அது வைத்தது கத்தனுடைய கிருப தானே அன்னைக்கு நடத்தின ஆண்டவர் எழுபத்தஞ்சிலும் நடத்துவார் நான் சொல்லுகிறேன் ஐம்பத்தஞ்சு இல்ல முப்பத்தஞ்சு இல்ல எழுபத்தஞ்சு இல்ல எண்பத்தஞ்சு இல்ல கர்த்தர் ஒன் கூட இருந்தார் நூத்தி எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் பாபரகாமை கர்த்தர் நடத்தினார் அந்த தேவன் நம்மையும் நடத்துவதற்கு வல்லமுள்ளவராக இருக்கிறார் நாம இன்னைக்கு என்ன பண்ண போறோம் இஸ்ரேவேல் ஜனங்க பரவாயில்ல ஏதாவது சுச்சுவேஷன் வரும்போது முறைப்பாடு எழுந்திரிச்ச உடனே முறைப்பாடு கருத்தர்கிட்ட காலையில ஜபத்துக்கு இவன் வரான்னா அவர் டென்ஷன் அவர் அஞ்சரை மணிக்கு உக்காந்த உடனே ஆண்டவருக்கே யோசிக்கிறார் என்னவா இருக்கும் ஏன் இவன் இல்லை சிலர்லாம் அது ஒரு பெரிய ஆச்சரியங்க அது அதில் நான் ஒரு சிலர்லாம் பார்த்துருக்குறேன் பைபிளில் வச்சிருப்பாங்க என்னென்ன சோம் பண்ணுன்னு எழுதி வச்சுருப்பாங்க அவன் நோக்கம் என்னென்னா மிஸ் ஆகிடக்கூடாது எதுவும் ஒன்று ரெண்டு கூட ஒன் டூ த்ரீன்னு போட்டிருப்பான் ஏன் போய் ஒரு அரை மணி நேரம் கத்துறிட்ட நல்லா பேசினா என்ன ஸ்தோத்திரம் பண்ணா என்ன துதிச்சா என்ன அதெல்லாம் ஒன்றுமே இருக்காது போய் உக்காந்த உடனே பிள்ளைக்கு ஃபீஸ் இல்லை நான் சொல்றேன் நம்மை நடத்துகிற தேவன் ஒரு நாளும் கை விடுகிறதே இல்லை முதல்ல அதை நீங்கள் ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுங்க அந்த விசுவாசம் உங்களுக்கு வரணும் கி நல்லா ஆண்டராசி வச்சிருக்கிறாரு கிட்டே உட்காந்து நீங்கள் அஞ்சு நிமிஷம் பேசி பாருங்க கர்த்தர் பாரு நமக்கு எவ்வளோ ஆசீர்வாதம் கொடுத்துருக்காரு பத்து வருஷம் கழிச்சு பொண்ணு கல்யாணத்துக்கு என்ன பண்ணுவீங்க இவனுக்கு மொத்தம் ஆஃபம் ஆயிரும் இவன் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கத்தரோடைய கிருபையில் பாரு நமக்கு ஆண்டோரில் எவ்வளோ ஆசீர்வாதங்களை கொடுத்துருக்காரு நம்ம வீட்டில் நல்ல சாப்பாடு இருக்குது நல்ல ட்ரெஸ் இருக்குது அதெல்லாம் இருக்கட்டும் இருபத்தஞ்சி வருஷம் கழித்து என்ன பண்ண போகிறோம் அவனுக்கு மொத்தமாக இறங்கிடும் சி எனக்கு அப்படி யாராவது கேட்டாங்கன்னா என்ன தோணுன்னா அப்படின்னு இருபத்தஞ்சி வருஷம் கழித்து கொண்டு போயிடணும் ஒரு கிழவனாக்கி இந்தா இப்போ என்ன பண்ண போகிறார் பாரு நாளைய தினத்தை குறித்தே கவலைப்படாதேனா பத்து வருஷம் கழிச்சு நடக்க போகிற பொண்ணு கல்யாணத்துக்கு என்ன பண்ண போறீங்க நம்ம சிறுக சிறுக தானே அப்போ மொத்தமாக கிடைக்கும் சிறுக சிறுக சேங்க மொத்தமாக போய்டும் ஒரு அம்மா கணவருக்கே தெரியாம ஐநூறு ஐநூறு ரூபாய் சேர்த்துருக்கு எப்படி தான் சேர்த்துச்சுன்னு தெரியல நம்மளால முடியல போங்க சம்பாதிக்கிற நம்மளால முடியல நம்ம கிட்ட வந்து வாங்குறது சேர்க்குது அது ஒரு பெரிய கிருபை தான் இல்லை அந்த அந்த அம்மாலாம் வந்து நிதி அமைச்சராக இருந்துச்சுன்னா பெரியால் ஆயிரும் அந்த அம்மாவுக்கு என்ன ஒண்ணு நாளைக்கு இந்த ஆளு என்னைக்காவது காசு இல்லாம வந்து நிப்பான் அன்னைக்கு இதுக்குதான் சொன்ன பாத்தீங்களா ஐநூறு ஐநூறு ரூபாய் எடுத்து வச்ச இன்னைக்கு உதவுது பாத்தீங்களான்னு நமக்காக கத்துற ஒரு ஆள் அமுச்சு விட்டாரு அவரு எட்டு மணிக்கு சொன்னாரு ஐநூறு ரூபாய் செல்லாதுன்னு சொல்லி இப்ப இவர் பைப்பிடல அந்த அம்மா வருது வேகமா இவர்கிட்ட இங்க வாங்க இதையெல்லாம் மாற்ற முடியுமா பாருங்க அந்த ஆள் அப்போ தான் இதெல்லாம் எப்ப எடுத்த மொத்தம் போச்சா ஒரு அம்மா பதினஞ்சு வருஷமாக இன்சூரன்ஸ் போட்டாங்க பதினஞ்சு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு திடீர்னு அவங்களோட நம்பிக்கை என்னென்னா இந்த இன்சூரன்ஸ் நம்மளை பின்னாடி என்ன செய்யும் காப்பாற்றோம் பையன் வந்தான் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு நீங்கள் ஒரு கொடுத்தீங்கன்னா நான் வெளிநாடு போவேன் இப்போ இந்த அம்மாவுக்கு அடுத்த பிளான் இப்போ நம்ம பதினஞ்சு வருஷம் சேர்த்தது எவ்வளோ யூஸ்ஃபுல் பாருங்கள் இதை கொடுத்து பையன்கிட்ட கொடுத்தோம்னா பையன் போய் வெளிநாடு செஞ்சு லட்ச லட்சமாக என்ன செய்வான் அனுப்புவான் போனால் ஆறு மாதத்தில் வந்துட்டான் இன்சூரன்ஸாக பதினஞ்சு வருஷம் இன்சூரன்ஸும் போச்சு என்னடா ஆச்சு அங்கே ஒன்றும் சரியில்லை அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு பாஞ்சு வருஷமும் க்ளோஸ் இப்போ யார் நடத்தணும் கத்தர் தான் நடத்தணும் இதைத்தான் சொல்கிறேன் உங்ககிட்ட இருந்தாலும் இல்லாவிட்டாலும் கத்தர் தான் நடத்தணும் உங்கள் கிட்டே இருக்கிறது என்பது ஒரு மாயை காண்கிற யாவும் அனித்திய மாணவிகள் இதை நம்பாதிய எங்கிட்ட நூறு சவரன் இருக்க ஒரு பிரச்சனையும் இல்லை சிலரெலாம் சொல்லுவாங்க என் கையில் காசு இருக்குது யாரும் ஒன்றும் என்ன செய்ய முடியாது காசை தூக்கி போட்டால் யார் வேணாலும் பார்ப்பான் ஒருத்தனும் பார்க்க மாட்டான் போன வருஷம் அவ்வளோ காசு இருந்துச்சு கடை இல்லை வாங்கிறதுக்கு பொருள் இல்லை எல்லாம் காசை வச்சுட்டு கடையாக அலைஞ்சான் எல்லா ஷெல்ஃபும் காலியாக இருந்துச்சு கடைசியில் ஒரு பிரெட்டு கிடைக்குமா ஏன் காசை வச்சு திங்கறதானே முடியாது இல்லை கர்த்தர் நினச்சாருனா க்ளோஸ் பண்ணி போட்டார்னா மொத்தம் முடிஞ்சிச்சு கர்த்தர் எதிர்பார்க்கறது எவ்வளவு இருந்தாலும் உன் விசுவாசம் என் மேலே இருக்கணும் இஸ்ரேவேல் ஜனங்களுக்கு முறைப்பாடு எதுக்கு எடுத்தாலும் இருக்கிறத விட்டுருவான் கசப்பான கனிகளை கொடுத்தது இப்போதான் கர்த்தர் பார்த்தாரு அதை நான் தகர்த்து போடுவேன் என்ன சொல்றாரு இயசைய புத்தகத்துல ஐந்தாவது வசனம் இப்போது நான் என் திராட்சை தோட்டத்துக்கு செய்வதை உங்களுக்கு அறிவிப்பேன் அதன் வேலியை எடுத்து போடுவேன் அது மெய்ந்து போடப்படும் அதன் அடைப்பை தகர்ப்பேன் அது மிதையுண்டு போகும் இஸ்ரவேல் ஜனங்கள் இன்னைக்கு உலகத்தில் இல்லாம தகர்க்கப்பட்டார்கள் ஒரு காலத்தில் காரணம் என்ன கர்த்தர் அவர்களுக்கு செய்த நன்மையான காரியங்களை எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க அவங்க தப்பா நினச்சி முறைப்பாடு கொடுமையா ஆண்டவர் சொல்றாரு நான் நீதிக்கு காத்திருந்தேன் இதோ முறைப்பா கொடுமை நியாயத்திற்கு காத்திருந்தேன் இல்ல முடிஞ்சிச்சு ஆண்டவர் செய்த நன்மைகளை எல்லாம் அவங்க என்ன பண்ணிட்டாங்க வேஸ்ட் பண்ணிட்டாங்க இன்னைக்கு ஒரு கூட்டம் தான் நம்மகிட்டயும் இருக்கு ஆண்டவர் எவ்வளோ நன்மைகள் செய்யறாரு எத்தனையோ நன்மைகள் செய்கிறார் நான் சொல்வேன் நீங்களும் நானும் நிர்மூலம் ஆகாமல் இருப்பதே கத்தனுடைய கிருபை நான் இந்த கொரோனாவில் நிறைய பாடம் படித்தேன் அதில் படித்த ஒரு பெரிய பாடம் நம்முடைய ஹைஜீனிக்கு நம்முடைய மாஸ்க்கு இதெல்லாம் இல்லைங்க எவ்வளோ இப்போ அரண்மனைக்குள்ளே போன இந்த வியாதி ஒன்றுமே இல்லாத நம்ம வீட்டுக்குள்ளே வராமல் இருந்துச்சுன்னா அது கர்த்தருடைய கிருபை மட்டுமே இவைகளுக்கு மத்தியில் உங்களை என்னையும் பாதுகாத்த தேவன் இனி என்ன வந்தாலும் பாதுகாப்பானுங்கிறதுக்கு இதுதான் சாம்பிள் இனி கர்த்தரிடத்துல ஒரு முறைப்பாடு வரவே கூடாது ஒரு இடத்துல கூட எதிர்காலத்தை பற்றின பயம் வரவே கூடாது இதுக்கு நடுவில் பாருங்கள் எத்தனை கோடி வச்சிருந்தாலும் சூசைட் பண்ணி சேர்த்துட்டாங்கப்பாவும் இனி என்ன நடக்க போகுது இனிமேட்டு என்ன குடும்பத்தை போகிறோம் சூசைட் பண்ணிட்டான் உங்களுக்கு எனக்கும் கையில் காசு கிடையாது ஆனால் ஒரு குறைவும் கிடையாது நான் நான் விளையாட்டுக்கு சொன்னாலும் இது நிஜம் கொரோனா இல்லாத காலத்தில் மீட்டிங்க்கு போனோம்னா வாரத்தில் மூணு நாள் தான் சிக்கன் மட்டன் போகிற போது கொடுப்பாங்க லாக்டவுனில் டெய்லி சும்மா இருந்த மாதிரி என்ன பண்ணுறது கொரோனா பீரியடை விட நீங்கள் வேணால் எடுத்து பாருங்க வீட்டில் இருந்த எல்லாரும் பத்து கிலோ ஏறி இருக்கான் இந்த ஒரு வருஷத்தில் யாராவது குறைஞ்சிருக்காங்களா எல்லாம் சாப்பிட்டு குறையறதுக்கு இப்போதான் ட்ரை பண்ணுறோம் அவங்களுக்கே தெரில பாவம் அவங்களே எப்போ கண்டுபிடிக்கிறாங்கன்னா போடமோ சொல்கிறாங்க சட்ட சின்னதாகிடுச்சிங்களா சட்ட சின்னதே ஆகல அது அதே சைஸில் தான் இருக்கு இல்லை கொரோனாவில் இவன் பெருசாகிட்டான் கர்த்தர் பலுக்கு பெருக பண்ணியிருக்கிறார் சோதரம் பண்ணுங்க கொரோனாவில் நம்மளை கர்த்தர் என்ன பண்ணியிருக்கிறாரு பலுகை பெருக பண்ணியிருக்காரு சாப்பிட்டு சாப்பிட்டு அன்றைக்கி ஒருத்தர் ஃபோனில் பேசும்போது மூச்சு வாங்குது என்னான்னு கேட்டேன் வாக்கிங் இருக்கிறேன் ஏன் இல்லை ரொம்ப ரொம்ப பத்து கிலோ ஏரிச்சு பாஸ்டர் ஆவோம் வேற கர்த்தர் பலிக்கு பெருக பண்ணியிருக்கிறார் இன்னும் ரெண்டு கொரோனா வந்துச்சுன்னா நம்மள எங்கே ஆகும் அதுக்காக அது கொரோனா வரக்கூடாதுன்னு ஜோகம் பண்ணுங்க கவனிங்க கர்த்தர் நம்ம நிச்சயமாகவே ஆசிர் தான் வச்சிருக்கிறார் ಅಲ್ಲ ಎಂದ ಮಾ ಕತ್ತೂ ಇಲ್ಲೇ